Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. கொடநல்லூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு நபர் நிற்கிறார் பாருங்கள், அதோட முடியுது. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இங்கே பாருங்கள், மண் புஞ்சை ரெட் சாயில் மண். இங்கே நிலத்தடி நீர்லாம் பார்த்தீங்கன்னா இருபது அடியில் தான் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தாங்கல் ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. ஒரு கிணறு ஒன்று இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இதில் ஒரு ஆயில் இன்ஜின் ஒன்று இருக்குதுங்க. காட்டுற பாருங்க, இதாங்க கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாது. இது அருமையான கிணறுங்க. இது நமக்கு வந்து சிமெண்ட் ரோடு தாங்க. ஃப்ரண்டேஜ் வந்து சிமெண்ட் ரோடு தான் வருது. ஒரு புஞ்சை இடங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பஸ் ஸ்டாண்டு வந்து ஐந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எண்பது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான புஞ்சை இடம், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் விற்றுக்கலாங்க. ஒரு புஞ்சை இடங்க, ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. புஞ்சை இடங்க. இது ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அருமையான சைட்டு. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், டூ வீலர் போகுது பாருங்கள். சிமெண்ட் ரோடு தான். வழித்தடம்லாம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க. சர்வீஸ் மட்டும்தாங்க இல்லை, கிணறு ஆயில் இன்ஜினியர் இருக்குதுங்க. புஞ்சை இடங்க இது. மருதாடு நம்ம சைட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஐந்து கிலோமீட்டர் வரும். Kanchipuram நாற்பது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எண்பத்தஞ்சிலேருந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. புஞ்சை இடங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா வல்லம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் வருது. புஞ்சை ரெட் சாயில் மண். மண் வந்து புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. அருமையான சைட்டு. நமக்கு வந்தவாசி டு சேத்பேட் போகிற ரூட்டில் இந்த மழையூர் கூட்டு ரோடு ஜங்ஷன்லேருந்து நமக்கு வந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம் இது. ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. அருமையான சைட்டுங்க. இதை விலை வந்து ஓனர் வந்து பதினாலாயிரம் ரூபாய் சொல்லி பதிமூணு ரூபா ஃபைனல் சொல்கிறாரு. ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. புஞ்சை ரெட் சாயில் மண். நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா மாமரங்கள்லாம் வந்து மாமரம் மா ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணியிருக்காங்க. வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. விவசாயம் தான் செஞ்சிட்ருக்காங்க. நம்ம வந்தவாசி டு சேத்பட்டு போகிற மழையூர் கூட்டு ரோட்டில் Chennai, Chengalpattu, Kanchipuram, திருநெல்வேலி, தூத்துக்குடி பஸ் எல்லாமே வந்து நின்று போவாங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருது. இது ஒரு புஞ்சை இடங்க. லோ பட்ஜெட் வந்துருக்குது. நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோம். இங்கே வீடுகள் வந்து அருகாமையில் வீடுங்கள் இருக்குது. இங்கே வந்து வீடு இருந்துக்குன்னு விவசாயம் செய்கிறாங்க. அருமையான சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நூற்றி ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். இது லோ பட்ஜெட்டுங்க. இது பதினாலாயிரரூபா சொல்லி ஓனரு பதிமூணாயிரரூபா ஃபைனல் சொல்கிறாருங்க. கிணறு ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. ஒரு கிணறு இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து Chengalpattu ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. Kanchipuram ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டருக்குள்ளே வரும். இதில் வந்து ஒரு கிணறு, ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் ஊட் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. கிணறு பாருங்கள். இதுதாங்க கிணறு. இதில் வந்து ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ்லாம் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. லோ பட்ஜெட் வந்துருக்குது. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினாலாயிரரூபா சொல்லி பதிமூணு ரூபா ஃபைனல் பண்ணுறாருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். சேத்பட்டு வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க இது. பதினாலாயிரரூபா சொல்லி பதிமூணு ரூபா ஃபைனல் சொல்கிறாங்க. பதிமூணு லட்ச ரூபா ஒரு ஏக்கர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க.
நாம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க, விலாங்காடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி ஒரு இருபத்தோரு சென்ட் வந்திருக்குதுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண். ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு ஒரு தரமான சைட்டு, இல்லை ஒரு ஆளு பிளாக் கம்பெனி வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க. இதோடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு அடி தாங்க வருது சைட்டு. இடம் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஊருக்கு அருகாமையில் சைட்டு இருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. மண் ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம வந்தாசிலேருந்து நமக்கு சைட் வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேர்லேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். இங்கே பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. இங்கே ஃப்ரண்டேஜ் பாருங்கள், இதாங்க ஃப்ரண்டேஜ். அது வந்து நம்ம உத்திரமேரூர் டு வெங்கோடு, ஆரியாத்தூர், வழுவூர், வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் தான் நமக்கு இந்த சைட்டு வருது. அது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க, தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், ஒரு நாற்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஒரு நாற்பது வருங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இங்கே பாருங்கள், இதாங்க ஃப்ரண்டேஜ், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு அருமையான சைட்டு, ஒரு ஆலோ பிளாக் கம்பெனி வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறதுக்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இருபத்தோரு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்ச ரூபா சொல்கிறாரு. விலை குறைச்சி பேசணுன்னா ஓனராண்ட பேசிக்கலாங்க. நம்முடைய வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இது Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க, விலாங்காடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரே ஸ்ட்ரைட் தாங்க, ஸ்கொயர். இங்கே பாருங்கள், லாஸ்ட் எண்டு இதாங்க. எனக்கு இடம் கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. இருபத்தோரு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்ச ரூபாங்க. இது இறுதியான விலை இல்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. விலை குறித்து வாங்கணுன்னா கூட வாங்கிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா, அமனம்பாக்கம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது இது ஒரு புஞ்ச இடம். இது இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இந்த பஸ் ரூட் சைட்டு தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து நானூறு அடி வருது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புஞ்ச இடங்க. இது அருமையான புஞ்ச இடம். பஸ் ரூட்டு தார் சாலை ஒட்டி தான் இருக்குது. நம்ம கொடுங்காலூர் கூட்டுரோட்லேருந்து நமக்கு ஐந்து கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்ச இடம். இது ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, இது ஒரு இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. அருமையான சைட்டுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு இங்கே பாருங்கள், இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு நானூறு அடி வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு வீட்டு மனை பிரிவு கூட இது நல்ல தரமான சைட்டு. கொடுங்காலூர் கூட்டுரோட்டிலேருந்து நமக்கு அதியனூர் ரோடு வழியாக நமக்கு இந்த சைட் வருது. இது ஒரு புஞ்ச இடங்க. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். அருமையான site, bus route site, miss பண்ணுறாதீங்க. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு ஒரு தரமான சைட்டுங்க. புஞ்ச இடம், சிங்கிள் ஓனரு. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. கிணறு சர்வீஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். நம்ம சைட்டில் வந்து லைன்லாம் எதுவும் கிடையாது. ஒரு ஹெவி லைன் இருக்குது நம்ம சைட்டுக்கு அந்த லாஸ்ட்டு பகுதியில் வருதுங்க. ஆனால் நம்ம சைட்டில் வரல. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தான் வரும். மேல்மருவத்தூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். வந்தவாசி பதினைந்து கிலோமீட்டர் வரும். சென்னை Chengalpattu உங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர்லேருந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. அருமையான சைட்டுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது மொத்தம் பத்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம், டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது மொத்தம் பத்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. இதில் கிணறு சர்வீஸ் இல்லை. நீங்கள் காலேஜ் கட்டிக்கலாம், இல்லை ஒரு வீட்டு மரு வீட்டு மனை பிரிவாக பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினச்சா கூட பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு காலேஜ் கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம், ஆசிரமமும் செஞ்சுக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு பத்து ஏக்கர் வந்துக்குதுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க. இது இறுதியான விலையில்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம வரலாம், வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது வந்து ஒரு தார் ரோடுங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு நானூறு அடி வருதுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.